ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏத்தமான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப சுவையான நல்ல கமகமன் வாசனையோட இட்லிக்கு தோசைக்கு ஏத்தமான வெள்ளை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே போல் ஒரு 6 பல்லு பூண்டு, 2 கீத்தல் போட்ட 3 பச்சை மிளகா. இது எல்லாமே எண்ணெயில் மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுக்கணும். இது எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே 4 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்பவும் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ நல்லா கலந்துட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும், அவ்வளோதான். கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்கிறது இல்லை. இந்த சட்னிக்கு கண்ணாடி பதமே போதுமானதாக இருக்கும். வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இதில் நான் 2 சின்ன துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தேங்காய் ரெண்டுமே நல்லா வதங்கியிருக்கு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இதையும் வெங்காயத்தோடு சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்தும் போது குருமா நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்திருக்கோம். பச்சை மிளகா சேர்த்தும் போது காரத்தன்மை கொடுக்கும். அதே சமயத்தில் குருமாவை கலர் சேஞ்ச் பண்ணாமல் வெள்ளை கலர்லேயே இருக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்தும் போது இது எல்லாமே நல்ல ஒரு மசாலா வாசனை கிடைக்கும். அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துடலாம். எல்லாமே நல்லா வதங்கின பிறகு ஆறிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே ஒரு துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே 2 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுவும் நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான், வெங்காயம் ரொம்ப முருகலாகணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் போல் வந்தாவே போதுமானதாக இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கூட கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் அரைச்சி வச்சுருந்த குருமாவை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் குருமாவில் ஊற்றிடலாம். ஆரம்பத்தில் குருமாவை நல்லா கலந்துட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு நமக்கு கெட்டித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும், சில பேர்த்துக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது மட்டும்தான் உப்பு சேர்த்தி இருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாவோட காரமே கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்திலேயே நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவையும் சேர்த்தி போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல வெள்ளை குருமாவாக கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஒரு கொதி விட்டாவே போதும். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வதக்கி தான் சேர்த்திருக்கோம். ரொம்ப கொதித்து பச்சை வாசனை போகணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப சூப்பராக இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சுட சுட இட்லியோட சர்வ் பண்ணலாம். எப்பவும் போல் ஒரே மாதிரியாக சட்னி செஞ்சு கொடுக்காம இல்லை குருமா செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.